இக்கட்டான சூழ்நிலையிலும் கூட தீர்க்கமாக யோசித்து முடிவெடுக்கக்கூடிய மிதுனராசி அன்பர்களுக்கு இந்த ஆண்டு குரு பெயர்ச்சி பன்னிரெண்டாம் இடத்தில் நடக்கிறது. பன்னிரெண்டாம் இட குரு வீண் அலைச்சலை, அதிகப்படியான பண செலவு செய்யும் நிலையை, குடும்பத்தை விட்டு மனைவியை விட்டு வேலை காரணமாகவோ அல்ல வேறு சில காரணங்களுக்காகவோ பிரிந்து வாழக்கூடிய நிலையை, அதாவது முறையான இல்லற சுகம் வாய்க்கப்படாத நிலையை உருவாக்குவார். அதே போல் தூக்கமின்மையும் உருவாக்குவார். ஆனால் இந்த நிலை ஒரு சுப நிகழ்ச்சிக்கானதாக இருக்கும். அந்த செலவு சுப செலவாகவும் அந்த அலைச்சல் சுபகாரியத்திற்கான அலைச்சலாகவும் இருக்கும் என்பது ஒரு குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம். அதனால் கவலை கொள்ள வேண்டாம். எதிர்கால நன்மை கருதி இதை நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள். பன்னிரெண்டாம் இடத்தில் இருந்து கொண்டு நான்கு ஆறு எட்டு என்ற பாவங்களை பார்த்து அந்த பாவங்களை புனிதப்படுத்துகிறார். நான்காம் இடத்தை பார்த்து இளம் பிராயத்தில் உள்ளவர்களுக்கு நல்ல உயர்கல்வி, அதாவது நல்ல கல்லூரி, நல்ல பள்ளி வாய்க்கப்பெறும் அமைப்பை தருகிறார். வீடு இல்லாதவர்களுக்கு வீடு கட்டும் அமைப்பையும் அல்லது புது வீடு வாங்கும் நல்வாய்ப்பையும் தருவார். தாயார் வழியில் ஒரு நல்ல சூழ்நிலைகளையும் அல்லது தாயார் சொத்து உங்களை வந்தடையும் நிலையையும் உருவாக்குவார். மொத்தத்தில் சொத்து சேர்க்கும் ஒரு குரு பெயர்ச்சியாக இது இருக்கிறது. ஆறாம் இடத்தை பார்த்து எதிரிகளை விலக்கி வைக்கிறார். உடல் சோர்வு மற்றும் ஒரு ஒரு காயப்பட்ட மனதிற்கு ஒரு தீர்வு என்ற நிலைகளை உருவாக்குகிறார். சுப நிகழ்ச்சிகளுக்காக வாங்கிய கடனை திருப்பி அடைக்கும் வருவாய்களை பலப்படுத்துகிறார். எட்டாம் இடத்தை பார்த்து இதுவரை இருந்து வந்த பெரும் பிரச்சனைகள், அதாவது தலையை மீறிய எல்லையை மீறிய பிரச்சனை ஒன்று என்று இருந்தால் அதற்கு ஒரு முற்றுப்புள்ளி இந்த குரு பெயர்ச்சியில் உண்டு. அல்லது அதை சமாளிக்கக்கூடிய திறன், ஒரு தெம்பு, ஒரு பணபலம், ஆள்பலம் உங்களுக்கு வாய்க்கப்பெறும். வெளியூர் வெளி மாநிலங்களிலிருந்து ஒரு நல்ல செய்தி உங்களை வந்தடையும். பரிகாரம் என்று சொன்னால் உங்கள் பள்ளி பருவ ஆசிரியர் இருந்தார் என்றால் அவரை சந்தித்து அவர்களுக்கு பரிசு பொருட்கள் வாங்கி செல்வது, ஆடைகள் பரிசாக அளிப்பது என்று கொடுத்து அவர்களிடம் ஆசி பெறுவது மிகப்பெரிய நன்மைகளை தரும். நன்றி.